ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மட்டன் கோலா உருண்டை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவில் மட்டன் கொத்துக்கறி வாங்கியிருக்கேன். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக கொத்தி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம அப்படியே பால்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா பிடிக்க முடியாது, ஏன்னா அது வந்துட்டு உடஞ்சிரும். ஸோ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இதில் மசாலா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பால்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த உடையாத நல்ல பால்ஸ் வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த பால்ஸ் உடையாமல் கொஞ்சம் கூட கிராக் விழாமல் வரணும்னா அது கண்டிப்பாக நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொட்டுக்கடலையை அதில் வந்துட்டு மாவு மாவாக பண்ணி நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நான் அரை கிலோக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை வந்துட்டு மாவாக நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அடித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கிளறதுக்கு வசதியான பாத்திரத்தில் நம்ம அந்த மிக்சியில் அடித்த கறியை எடுத்து போட்டுக்கலாம். இதில் நம்ம பவுட்ரு பண்ண அந்த பொட்டுக்கடலை மாவை பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு அரை கைப்பிடி அளவு மாவை தான் பொட்டுக்கடலையை தான் மாவாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதுலேயே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. அரை கிலோக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மாவு பிணையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த அளவெல்லாம் கரெக்டாக பார்த்து செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் இந்த கறியை போடும்போதே வந்துட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்தி போட்டுட்டு நம்ம அரைச்சி அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கையிலும் எண்ணெயை தடவிட்டு நம்ம இதை பால்ஸாக பண்ணிக்கணும். பால்ஸ் பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி கை கையில் கறியை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை அழுத்திக்கணும். அடுத்ததாக இந்த மாதிரி கையில் நல்லா அழுத்தி பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்துட்டு லூஸாக பால் மாதிரி பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அதில் அந்த கிராக்ஸ் எதுவும் விழாமல் அந்த ரவுண்ட் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா வரும். இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இப்போ இதை பார்த்தீங்கன்னா எந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்ய போகிறேனோ அதுலேயே வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பிரியாணி நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் பண்ண போகிறேன். ஸோ வந்துட்டு அரை கிலோ ரைஸ்க்கு வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே எண்ணெயில் தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அகைன் அதே எண்ணெயிலே நம்ம பிரியாணியும் செய்ய போகிறோம். ஸோ இப்போ இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் வேகிற அளவுக்கு ரொம்ப நம்ம போட்டு இதை வெறும் இந்த கோலா உருண்டை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாமல் வெறும் லைட்டாக அந்த அவுட்டர் லேயர் மட்டும் வந்துட்டு நமக்கு வறுப்பட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம்.
இந்த பால்ஸை பார்த்திங்கன்னா நம்ம கரண்டி வச்சு கிளறதுக்கு பதிலாக பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா அது அழகாக உடையாமல் நமக்கு வந்து கிளற அந்த வேலையும் இருக்காது. ஸோ எல்லா பக்கமுமே ஈவனாக வந்துட்டு குக் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி அதோட அந்த அவுட்டர் லேயரோட அந்த கலர் மாறுற வரைக்கும் மட்டும் வறுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போது இதே ஆயிலில் தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிரிஞ்சலையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு துண்டு பட்டை, ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காவை போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அரை கிலோவில் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ அரை கிலோக்கான மசாலா தான் இது. அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுட்டு அதோட கலர் நல்லா மாறி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்க விடணும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் புதினா ஆட் பண்ணும்போது நமக்கு அந்த ரைஸில் அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா தனியாக நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ வந்துட்டு இந்த எண்ணெயில் தனியாக புதினாவை நம்ம இந்த மாதிரி முன்னாடி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த புதினாவோட அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ரைஸ் ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு அரைக்கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பாதி லெமனையும் புழிஞ்சிக்கலாம். இப்போது இந்த மசாலாலேருந்து எண்ணெய் நல்லா பாரு பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த மட்டன் பால்ஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பால்ஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறேன். ஸோ வந்துட்டு அரிசியை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சுட்டேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ்ன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு உப்பை நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கிளறிட்டு நம்ம தம்முக்கு விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான மட்டன் கோலா உருண்டை பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் மட்டன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.